Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதை கூறுவதற்காக உன்னை தேடி வந்து அமர்ந்து கொண்டு காத்திருக்கின்றேன். என் குழந்தையே, வாழ்க்கை எத்தனை முறை உன்னை கஷ்டப்படுத்தினாலும் அதை நினைவில் வைத்துக்கொள். நீ படும் கஷ்டமெல்லாம் வாழ்க்கை உன்னை ஒரு சிறந்த மனிதராக்க மாற்றுவதற்காகவே என்று. உன் மனதில் ஓடும் அத்தனை எண்ணங்களும் ஆசைகளும் கனவுகளும் நான் அறிவேன். எதிர்காலத்தின் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்ற கனவுகளை அழகாக உன் மனதில் கோட்டை கட்டி வைத்துள்ளாய். அந்த மாளிகையில் உள்ள அனைத்து உறவுகளும் இப்படி இருக்க வேண்டும் என்ற உன் எதிர்பார்ப்புகளும் அவர்கள் இன்னும் உனக்கு சொந்த உறவுகள் ஆகவில்லை. ஆனால் அவர்களை எப்படி பார்த்து கொள்ள வேண்டும் என்ற அக்கறையும் அன்பும் உன் கனவுகளில் பிரதிபலிப்பதை நான் பார்க்கிறேன். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகிறது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது நீ நினைத்த போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயம் கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை கஷ்டம் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்பம் துன்பம் என்ற பக்கங்கள் உண்டு. யதார்த்த உலகில் யதார்த்த உலகியல் நியாயங்களை ஏன் உணர மறுக்கிறாய்? ஒன்றை பெற சில போராட்டங்களையும் கஷ்டங்களையும் நீ தாண்டி வரத்தான் வேண்டும். என் அன்பு செல்லமே, உன் வாழ்க்கையில் நிம்மதியான சந்தோஷமான சூழ்நிலைகள் அமைய சில மேடுகள் இருக்கத்தான் செய்யும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை நீ வளர்த்து கொண்டால் நிச்சயம் நீ வெற்றி பெறுவாய். அதில் நீ ஜெயிப்பாய். காகிதத்தில் பக்கங்கள் காற்றில் பறந்தால் பிடித்து விடலாம். மறுபடியும் தொடர தண்ணீரில் விழுந்தால் அதை உலர்த்தி விடு உலர்த்தி வைத்து பயன்படுத்தி விடலாம். இதுவே நெருப்பில் விழுந்தால் என்ன ஆகும்? அதைத்தான் உனக்கு அறிவுரையாக கூறுகிறேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டும் என்றால் நான் கூறுவதை காதில் வாங்கி கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் அதை பதித்து அந்த இடத்தை அமர்த்திவிடு.
அதற்கு பிறகு உன் நிகழ்காலத்தை உணர்த்து வாழ்வை நீ வாழும் காலத்தை உனதாக்கி கொண்டால் எதிர்காலம் உனக்கு பொற்காலமாக மாறும். இன்று நீ இருப்பதை விட இதற்கு முன்பு பல வேதனைகள், மனக்கசப்புகள், உறவுகளுடன் பூசல்கள், ஆசை ஆசையாய் வாங்கினது கைவிட்டு போய்விட்டதே என்று நிம்மதியை இழந்தாய். ஏன் தினசரி வாழ்க்கையை நடத்துவதற்கு நீ பட்ட கஷ்டங்கள் போதும் அப்பா. இந்த வாழ்க்கை போதும் என்று அழுது புலம்பினாய். மறந்து விட்டாயா? அனைத்தும் நான் அறிவேன், அனைத்தும் நன்மைக்கு. இனி நீ கிடைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இனி நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றுமே பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உறவுகள் உன்னை பாராட்டும் பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். பொறுமையாக இரு, நான் என் அதிசயத்தை நடத்துவேன். இது நிச்சயம் நடக்கும். நீ ஜெயமாக நல்ல வாழ்வு பெற்று எல்லா செல்வ வளமுங்களும் சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியாக மகிழ்ச்சியான வாழ்வை உனதாக்கிக் கொள்வாய். உன் எதிர்காலம் சிறப்பாக அமையும். ஓம் சாய்ராம். நன்றி.